ChengalpattuCourtNewsக்கு வரவேற்கிறோம். இன்றைய நீதிமன்ற செய்தி, ஆன்லைன் மோசடி வழக்கில் போலீசார் முடக்கிய பணத்தை நீதிமன்றம் மூலம் எவ்வாறு மீட்டெடுக்க முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். BNSS சட்டத்தின் 497 மற்றும் 503 பிரிவுகளின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் ஒரு பாதிக்கப்பட்ட நபர் முடக்கப்பட்ட தொகையை திரும்பப் பெற நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். இந்த வழக்கின் முழு விவரங்களுடன் இப்போது நீதிமன்ற வளாகத்திற்கு செல்கிறோம்.
இன்றைய சட்ட செய்தியில் ஆன்லைன் மோசடி வழக்கில் முடக்கப்பட்ட பணத்தை எப்படி மீட்டெடுக்கலாம் என்பதை பார்க்கலாம்.
வாட்ஸ்அப் மூலம் செயல்பட்ட போலி முதலீட்டு குழுவில் பணம் செலுத்திய நபரின் புகாரின் பேரில் அந்த தொகையை திரும்ப பெற அவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்.
ஆனால் செங்கல்பட்டு மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் அந்த முடக்கப்பட்ட பணமும் பாதிக்கப்பட்டவர் செலுத்திய பணமும் தொடர்புடையது என்பதை நிரூபிக்கவில்லை என கூறி மனுவை நிராகரித்தது. ஆனால் உயர் நீதிமன்றம் வங்கி கணக்குகள், RTGS விவரங்களை ஆய்வு செய்து அந்த பணம் பாதிக்கப்பட்டவரின் பணம்தான் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் முன்னுத்தரவை ரத்து செய்து உரிய உறுதிமொழி மனு தாக்கல் செய்த பின் அந்த தொகையை விடுவிக்க போலீசாருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
இந்த வழக்கு ஆன்லைன் மோசடியில் பாதிக்கப்பட்டவர்கள் சரியான ஆவணங்களுடன் நீதிமன்றத்தை அணுகினால் முடக்கப்பட்ட பணத்தை மீட்டெடுக்க முடியும். ஒரு உண்மை வழக்கை அடிப்படையாக கொண்ட இந்த நீதிமன்ற செய்தியை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை மின்னஞ்சலில் தெரிவியுங்கள். மீண்டும் சந்திப்போம்.